ஓசூர் அருகே 10வது மனிதவள தமிழ்நாடு மாநாடு 2025 தமிழர் பண்பாட்டு நடனத்துடன் கோலாகல தொடக்கம். ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ, மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தேன்கனிக்கோட்டை அடுத்த தந்தரை கிராமத்தில் அமைந்துள்ள ஹாலிடே வேலி ரிசார்ட்டில் தமிழகத்தின் மிகப்பெரிய மனிதவள மாநாடுகளில் ஒன்றான 10வது மனிதவள 2 நாள் தமிழ் மாநாடு HRDC தொடங்கி வைத்தார். இதில் முன்னணி நிறுவனங்களை சேர்ந்த 450க்கும் அதிகமான மனிதவள வல்லுநர்கள் மற்றும் 3 வெளிநாடுகளில் இருந்து வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் பங்கேற்றனர். முதல் நாளான நேற்று முன்தினம் ரிசார்ட் மைதானத்தில் தொடங்கிய மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக ஓசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா மற்றும் தளி யூனியன் முன்னாள் சேர்மன் சீனிவாசலு ரெட்டி ஆகியோர் பங்கேற்று தமிழர் பண்பாட்டு நடனத்துடன் மாநாட்டை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாநாடு அரங்கில் நடந்த நிகழ்ச்சியில் HRDC நிறுவன உறுப்பினர் டாக்டர் இஸ்ரோல் இன்பராஜ், மூத்த மனிதவள நிபுணர் தினாலயன், NHRD Hosur கிளை தலைவர் ஜபாஸ்டின், இணைச் செயலாளர் இஸ்வனப்பா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து முதல் நாள் மாநாட்டில் மனிதவளத்துறை யாருக்காக என்ற கருப்பொருளில் குழு விவாதம் நடைபெற்றது. பின்னர் அக்கரை சீமையில் மனிதவள அனுபவங்கள் குறித்த உரையாடல்கள் நிகழ்ச்சி நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து மனிதவள கடை சங்கம் என்னும் பரந்த அளவிலான பங்கேற்பு என 3 சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. மேலும் 10வது மனிதவள தமிழ் மாநாட்டை முன்னிட்டு சகோதரத்தின் நலனை கருத்தில் கொண்டு 1500 கிலோமீட்டர் தொலைவு சைக்கிள் பயணம் மேற்கொண்ட மனிதவள வல்லுநர்கள் ஜபமலை மற்றும் கார்த்திக் ஆகியோரை கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இந்த மாநாட்டில் பூனே மின்டா நிறுவன மனிதவளத்துறை மண்டல பொது மேலாளர் ராஜேஷ்குமார், முன்னாள் தலைவர்கள் புவனேஷ், பழனிக்குமார், சக்தி பிரீட்டோ மற்றும் தொழில்துறை நிபுணர்கள், அரசு துறை அதிகாரிகள், மூத்த மனிதவள தலைவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.